Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் ஒரு ஜாப்பனீஸ் படம். படத்தோட நேம் Godzilla minus one. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அட்வென்ச்சர் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்கள். உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 1945, 47 அந்த காலகட்டங்கள் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் முடிகிற டைமில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ஒரு ஃபைட்டர் பிளேன்ஸ் ஓட்டக்கூடிய பைலட். அவன் வாரில் இருக்கான். வாரில் இருந்து சடனாக ஒரு நைட் டைம் ஓடோங்கிற ஐலாண்டில் வந்து இறங்குறான். அந்த ஐலாண்ட் ஜப்பானோட கண்ட்ரோலில் இருக்க ஐலாண்ட். அங்கே இருக்க டீம் மெக்கானிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்தால் அந்த பிளேன்ஸில் இதுலலாம் மெக்கானிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்தால் ரிப்பேர் பண்ணக்கூடிய மெக்கானிக்ஸ் டீம் வந்து அங்கே இருக்குது. ஸோ ஹீரோ பிளேனோட அங்கே இருந்து இறங்குறத பார்த்ததும் அவனோட பிளேனில் எதுவும் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோவோட பிளேனில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை அந்த டீமோட சீஃபாக இருக்கவன் புரிஞ்சுக்கிறான். ஹீரோவும் அந்த சீஃபும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் சடனாக அங்கே காட்ஸிலா வந்து அட்டாக் பண்ணுது. இவ்வளோ பெரிய மிருகத்தை இவங்க இது வரைக்கும் பார்த்ததுல சடனாக வந்து அட்டாக் பண்ணுறதுனால எல்லாம் பயந்து ஓடி போய் ஒளியிறாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோவுக்கு அந்த காட்ஸிலாவை அட்டாக் பண்ணுற சான்ஸ் கிடைக்குது. ஆனால் ஹீரோ அட்டாக் பண்ணாமல் ஒரு மாதிரி பயந்து ஃப்ரீஸ் ஆன மாரி ஆயிடுறான். இதை தொடர்ந்து அடுத்தடுத்து காட்ஸிலா அங்கே இருந்த மெக்கானிக்கல் ஒர்க் பண்ணுற எல்லாரையும் கொன்றுது. இந்த அட்டாக்லேருந்து தப்பிக்கிறது ரெண்டு பேர் தான். ஒன்று சீஃப் மெக்கானிக், இன்னொன்று ஹீரோ. சீஃப் மெக்கானிக் ஹீரோவை கண்ணாப்பின்னா திட்டுறான். இவங்களோட சாவுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாப்பின்னான்னு திட்டுறான். ஹீரோ குற்ற உணர்வோடு அங்கேருந்து தன்னோட நேட்டிவ் பிளேஸ்க்கு திரும்புகிறான். அங்கே வந்து பார்த்தா அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் உயிரோடு இல்லை. காரணம் வாரில் வந்த பாம்பில் எல்லாரும் இறந்து போயிருப்பாங்க. ஹீரோவுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. குற்ற உணர்வோடு வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த மாதிரி சூழ்நிலையில் கை குழந்தையோட ஒரு பொண்ணும் ஹீரோட லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஸ்டார்டிங்கில் ஹீரோ அவங்க கூட பெருசாக அட்டாச் ஆகாமல் குற்ற உணர்வோட தான் இருந்துட்டு இருக்கான். போக போக அவங்க மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலியாக ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாரி அவனோட லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமாக ஆகிட்டு இருக்க டைமில் காட்ஸில்லா டோக்கியோட மெயின் சிட்டிக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணுது. இதனால் ஹீரோவோட லைஃப்பில் ஒரு இழப்பு ஏற்படுது. இதனால் கோபம் அடைகிற ஹீரோ காட்ஸில்லாவை பழி வாங்கியே தீர்வேன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குறான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Godzilla minus one. First இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்குப்பட்டது படத்தோட விஎஃப்எக்ஸ் தரமாக இருந்துச்சுன்னே சொல்லுவேன். ஹாலிவுட்டுக்கே டஃப் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா காட்ஸில்லாவை அவ்வளோ தத்ரூபமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பயங்கரமான மான்ஸ்டர் அனிமல் அப்படிங்கிறத இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. சூப்பராகவே இருந்துச்சு விஎஃப்எக்ஸ். நெக்ஸ்ட்டு அந்த காட்ஸில்லா கிரியேச்சர் அவங்க கிரியேட் பண்ணியிருந்த விதம், அதோட பவரான அந்த ரேடியேஷனோட அது கக்கும்ல அந்த பவரை காட்டின விதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையும் விஎஃப்எக்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த ட்ரெயினை கவுக்குறது, அந்த மாதிரி யூஸ்வலாக இந்த மான்ஸ்டராக இருக்க அனிமல்ஸ்லாம் அட்டாக் பண்ணுறப்ப என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வருமோ அந்த விஷயங்கள்லாம் இந்த படத்தில் இருக்குது. அந்த இடங்கள்லாம் விஎஃப்எக்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சவுண்ட் எஃபெக்டோட எஃபெக்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. காரணம் அந்த காட்ஸில்லா கிரியேச்சர் அதோட ரேடியேஷன் எனர்ஜியை கக்குறப்ப அது முதுகில் இருக்க செதில்கள்லாம் ஒரு மாதிரி அப்பாவும் அந்த இடத்துல வர மைல்டு சவுண்டை கூட சூப்பராகவே கேப்சர் பண்ணி படத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அந்த ரேடியேஷன் வரப்போ வர சவுண்ட் எஃபெக்ட்டும் அவ்வளோ தத்ரூபமாக சவுண்டில் கேப்சர் பண்ணி படத்தில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஒளிப்பதிவுக்கு இந்த படத்தில் பெரிய ஸ்கோப் இருக்குது. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில் நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஹீரோவை சொல்லலாம். ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்லேருந்து சூப்பராகவே இருந்துச்சு. அந்த குற்ற உணர்வோட இருக்கிற சூழ்நிலை. நெக்ஸ்ட்டு அவர் காட்ஸில்லாவை பார்த்து பயந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருப்பார், அந்த டைம்லேயும் சரி. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் நடக்கிற சில இடங்கள்லையும் சரி, எமோஷ்னல் மூமெண்ட்ஸ்லேயும் சரி, ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க். இந்த படத்தில் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கோட ஸ்கோப்பு அதிகம் தான். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சில இடங்களில் செட் ஒர்க், சில இடங்களில் விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லிட்டு கலந்து தான் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம படம் பார்த்தா நமக்கு டிஃபரன்ஷியேட்டே பண்ண முடியாது. அந்தளவு ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த படத்தோட பலம் தான். அடுத்த இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா ரெண்டு விஷயங்கள்லாம் எனக்கு பட்டுச்சு. ஒன்று, இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு ஸ்லோவான ட்ராமா மோட்டில் தான் போகும். படத்தோட ஸ்டார்டிங்கில் காட்ஸில்லா காட்டுவாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் கிட்ட அந்த ஹீரோவோட பேக்ரவுண்ட் ஸ்டோரியை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் படம் பிக்கப் ஆகும். கிளைமேக்ஸில் தான் படம் கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த படத்துக்குள்ளே ஒரு ஸ்லோனஸ் ட்ராமா மோட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் இவங்க காட்ஸிலாவுக்கு ஏதாவது ஒரு பேக் ஸ்டோரி வச்சிருக்கலாம். எந்த பேக் ஸ்டோரி இந்த படத்தில் இல்லை.
ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் டேஸில் காட்ஸிலா பேஸ் பண்ணி ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் காட்ஸிலா ஹீரோவை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் காட்ஸிலாவை வில்லனாக காட்டிட்டாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் காட்ஸிலா படங்கள்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காட்ஸிலாவை ஒரு நெகட்டிவ் கேட்டகரியில் காட்டி நம்மளை லைட்டாக பயமுறுத்திருக்காங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படம் டெக்னிக்கலாக சவுண்டான சூப்பரான படம். இந்த படத்தில் டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் காட்ஸிலாவை நெகட்டிவாக காட்டி வந்த படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் இந்த படத்தில் ஓவராலாக ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். இந்த படம் ட்ராமா மோட்டில் தான் போகும். ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.